Hi everyone, welcome back to our channel. So சென்னையில் 3 முக்கியமான நதிகளில் கூவம் நதியும் ஒன்று. இந்த நதியோ ஒரு காலத்தில் குடிக்கிற தண்ணிக்கு ஒரு பெரிய ஆதாரமாக இருந்துச்சு. ஆனால் நாட்கள் போக போக சென்னை வளர வளர பொல்யூஷன் ஏற்படுது. அப்போது நிறைய கழிவு தண்ணி சுத்தம் செய்யாமல் அதை அப்படியே டைரெக்டாக இந்த கூவம் நதிக்கு அனுப்புகிறாங்க. அப்போது வருஷங்கள் போக போக மக்கள் இதுக்கு ப்ராஜெக்ட்ஸ் வேணும்னு கேட்க கவர்மெண்ட்டும் இதில் சின்ன சின்ன ப்ராஜெக்ட்ஸ் பண்ணியிருக்காங்க. பட் இன்னுமே அதில் பெரிய லெவலில் வெற்றி அடையலை. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது கூவம் நதி ரீஸ்டோரேஷன் ப்ராஜெக்ட் பற்றி தான். இதில் இருக்கிற சவால்கள் என்னென்ன, அந்த சவால்களை முறியடிக்க என்னென்ன முயற்சிகள் செஞ்சாங்க, இது எல்லாத்தையும் பற்றி பார்க்கலாம். Welcome to Snows Tamil podcast. இந்த கூவம் நதியோட நீளமோ 72 கிலோமீட்டர். இந்த 72 கிலோமீட்டருமே சிட்டி லிமிட்ஸ்குள்ளே தான் இருக்குது. இதுவோ திருவள்ளூர் மாநகரத்தில் இருக்கிற கூவம் வில்லேஜ்லேருந்து தொடங்கி அதுக்கப்புறம் சென்னையில் இருக்கிற நேப்பியர் பிரிட்ஜில் முடியுது. இப்போ இந்த கூவம் நதியில் என்ன பிரச்சனை அப்படின்னு பார்த்தோன்னா, குப்பைகள் அந்த நதிக்குள்ளே போடுறது, ஃபேக்ட்ரிஸ்லேருந்து கழிவுகள் இதுக்குள்ளே வந்து சேர்றது, இல்லீகலாக இந்த நதிக்கு மேலே பில்டிங்ஸ் கட்டுறது, மக்களுக்கு ப்ராப்பரான விழிப்புணர்வு இல்லாமல் இருக்கிறது, இது எல்லாமே முக்கியமான காரணங்களாக பார்க்கப்படுது. ஸோ 1960க்கு முன்னாடி வர, அதாவது பிரிட்டிஷ் காலத்தில் இந்த கூவம் நதியோ அவ்வளோ சுத்தமாக இருந்துச்சு. அப்புறம் 1960க்கு அப்புறம் சென்னை வளர வளர நிறைய பில்டிங்ஸ் வருது, ஃபேக்ட்ரிஸ்லாம் கட்டுறாங்க. 1980ல் இந்த கூவம் நதி பக்கத்தில் வாழ்ந்தவங்களோ இந்த நதியிலேருந்து வாடை அடிக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த நதியோட கலரோ கருப்பு கலரில் மாற ஆரம்பிக்குது. ஸோ அத்தாரிட்டிஸ் சின்ன சின்ன எஃபர்ட்ஸ் போட்டுறாங்க. பட் அவ்வளோ பெரிய நதிக்கு சின்ன எஃபர்ட்ஸ் போடுறது அப்படின்றது உடஞ்ச காலுக்கு பேண்டேஜ் போடுற மாதிரி தான். அதனால் பெரிய அளவில் பயன் அளிக்கலை எதுவும். 1990ல் கவர்மெண்ட் சின்ன சின்ன ப்ராஜெக்ட்ஸாக பண்ணுறாங்க, பெரிய ப்ராஜெக்ட்ஸ்ன்னு எதுவும் வரல. 1980லேருந்து 90ல் இன்னுமே சென்னை நல்லாவே வளர ஆரம்பிக்குது. நிறைய ஃபேக்ட்ரிஸ் வருது, இல்லீகலாக நிறைய பில்டிங்ஸ் கட்டுறாங்க, வீடுகள் நிறைய கட்ட ஆரம்பிக்கிறாங்க. ஸோ இனிஷியலாக அது வளர ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே சுத்தம் செய்கிறத விட்டுட்டாங்க. அப்புறம் 2000ஸில் கவர்மெண்ட் ஒரு ப்ராஜெக்ட் லான்ச் பண்ணுறாங்க. அதான் Chennai city river conservation project. இதை வேர்ல்ட் பேங்க் சப்போர்ட் பண்ணுறாங்க. இப்போ அதோடைய மெயின் ஃபோக்கஸ் என்னென்னா, அந்த கழிவு தண்ணி எல்லாமே டைரெக்டாக இந்த கூவம் நதிக்குள்ளே வர விடாமல் வழி மாற்றி அனுப்புறது. ஸோ 2012ல் இன்டிகிரேட்டட் கூவம் நதி ஈகோ ரீஸ்டோரேஷன் ப்ராஜெக்ட் 1600 கோடிக்கு லான்ச் பண்ணுறாங்க. அப்போ இவங்களுடைய மேஜர் ஃபோக்கஸ் என்னதான் இருந்துச்சுன்னா, அந்த நதிக்கு பக்கத்தில் இருக்கிறவங்கள ரீலொகேட் பண்ணுறது. அப்போ ஒரு ஆயிரக்கணக்கான மக்கள் கூரையில் அந்த நதிக்கு பக்கத்தில் இருந்தாங்க. ஸோ இவங்க ஒன்று இலீகலாக இருக்கிறது ஒரு விஷயம், இன்னொன்று அவங்க குளிக்கிறது கழிவு எல்லாமே இந்த நதிக்குள்ளே தான் போச்சு. அதனால் அது ஒரு பெரிய விஷயமா பார்க்கப்பட்டுச்சு. பட் இவங்களை ரீலொகேட் பண்ணுறதுக்கு பாலிடிக்ஸில் நிறைய எதிர்ப்புகள் வந்துச்சு. ஏன்னா ரீலொகேஷன் பண்ணுறதுக்கு ப்ராப்பரான ஃபெசிலிட்டிஸ் இல்லைன்னு எதிர்ப்புகள் இருந்தது. இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள் போச்சு. அப்புறம் இந்த கூவம் நதி ஓரத்தில் ட்ரீட்மெண்ட் பிளான்ட் கொண்டு வரலான்னு பிளான் பண்ணாங்க. இப்போது ஃபேக்ட்ரிஸ்லேருந்து வர கழிவு நீர் எல்லாத்தையும் டைரெக்டாக இந்த கூவம் நதிக்குள்ளே அனுப்பாமல் இந்த ட்ரீட்மெண்ட் பிளான்ட்குள்ளே அனுப்பி அதுலேருந்து நல்ல தண்ணியை மட்டும் அதிலேருந்து ட்ரீட் பண்ணி நல்ல தண்ணியை மட்டும் இந்த கூவம் நதிக்கு அனுப்புகிற மாதிரி பிளான் பண்ணாங்க. அப்புறம் வாட்டர் குவாலிட்டி சிஸ்டம், இந்த நதியை சுற்றி ஈகோ பார்க், க்ரீன் பெல்ட்ன்றது நிறைய மரங்கள் நடுறது, இதெல்லாமே வந்து பிளான் பண்ணாங்க. இதுதான் இந்த ப்ராஜெக்டோட மெயின் ஃபோக்கஸாக இருந்துச்சு. 2015 சுமார் ஒரு 6000 ஃபேமிலிஸ் ரீலொகேட் பண்ணுறாங்க. அடுத்து இந்த கூவம் நதி ஓரத்திலே ஒரு பைப் லைன் இன்ஸ்டால் பண்ணுறாங்க. அது மூலமாக அந்த ஃபேக்ட்ரிஸ்லேருந்து வர கழிவு எல்லாத்தையும் இந்த பைப் லைனில் அனுப்பி அப்புறம் சூவேஜ் ட்ரீட்மெண்ட்டுக்கு அனுப்புகிறாங்க. இதனால் கொஞ்சோண்டு முன்னேற்றங்கள் இருக்கே தவிர்த்து பெரிய அளவில் முன்னேற்றங்கள் இல்லை, அதே நிலமையில தான் இருந்துச்சு. சரி, அப்போ இவ்வளோ கோடி செலவழிச்சும் ஏன் பெரிய மாற்றங்கள் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோன்னா, இதோ எல்லா கழிவுகளையும் இந்த ட்ரீட்மெண்ட் பிளான்ட் லிங்க் பண்ணல, சில ஏரியாவில் மட்டும்தான் லிங்க் பண்ணியிருந்தாங்க. அடுத்து ரெண்டாவதோ இந்த நதி ஓரத்தில் இலீகலாக இருந்த மக்களோ ரீலொகேட் பண்ணலை. மூணாவதோ இலீகலாக அதில் இன்னுமே வீடுகள், அப்பார்ட்மெண்ட்ஸ் இதெல்லாமே கட்ட ஆரம்பித்தாங்க. அப்புறம் நாலாவதோ டிசம்பரில் சென்னையில் மழை பெய்ய ஆரம்பித்தா சில நேரம் வெள்ளமும் சேர்ந்தே வரும். அப்போ அந்த வெள்ளத்தில் இருக்கிற கழிவுகளும் இந்த கூவம் நதியில் போய் தான் சேர்ந்துச்சு. என்னதான் க்ளீன் பண்ணி சின்ன சின்ன எஃபர்ட்ஸ் போட்டாலும் மறுபடியும் குப்பை ஆகிட்டே தான் இருக்குது. அத்தாரிட்டிஸ் இன்னும் கொஞ்சம் பெட்டராக பண்ண ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. அந்த பப்ளிக் அவேர்னஸ் கேம்பெயின் NGO மூலமாலாம் நடத்திட்டு இருக்காங்க. சில இடத்துல வாட்டர் கொஞ்சம் க்ளீன் ஆயிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். அது போக பறவைகளும் இப்போ திரும்பி வரதை பார்க்க முடியுது. இதனால் ஹோப் இருக்கா இப்போ அப்படின்னு கேட்டால் இருக்குன்னு தான் சொல்லணும். பட் பொறுத்திருந்து தான் பார்க்கணும் எவ்வளோ தூரம் இந்த ப்ராசஸ் கண்டினியூஸாக பண்ணுறாங்க அப்படின்றத. ஏன்னா கொஞ்சம் விட்டாலும் மறுபடியும் அந்த கூவத்தில் கழிவெல்லாம் போய் அழுக்காக்கிரும். So continuous efforts, continuous monitoring இது ரெண்டுமே இருக்கணும். க்ளீன் பண்ணுற எஃபர்ட்ஸ் அப்படியே போய்கிட்டே தான் இருக்கணும். இன்னுமே நம்ம ரொம்ப பின்னாடி தான் இருக்கோம். பர்டிகுலராக இப்போ சைதாப்பேட்டை பிரிட்ஜெல்லாம் எடுத்துக்கிட்டோன்னா ரொம்ப ஒரு மோசமான நிலமையில தான் இருக்குது, சாக்கடையாக தான் இருக்குது. அப்போது பொறுத்திருந்து தான் பார்க்கணும் இவங்க போடுற எஃபர்ட்ஸ்லாம் வீணாகாமல் செயலாகுதா அப்படின்றது. அது மட்டும் இல்லாமல் மக்களோட எஃபர்ட்ஸுமே ரொம்பவே முக்கியம். ஏன்னா அதில் பொருட்கள்லாம் தானாக போய் விழுறது கிடையாது. ஒன்று ஃபேக்ட்ரிஸ்லேருந்து மனுஷங்க தான் அந்த கழிவுகள்லாம் அனுப்புகிறதும், அது போக நம்ம கையில் இருக்கிற பொருட்களை நம்ம தான் தூக்கி வீசுகிறோம். அதனால மனுஷங்களோட எஃபர்ட்ஸ் ப்ளஸ் கவர்மெண்ட்டோட எஃபர்ட்ஸ் இந்த ரெண்டும் சேர்ந்தாதான் இந்த கூவம் நதி இன்னுமே பெட்டராகிறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குது. ஸோ பொறுத்திருந்து பார்ப்போம் இந்த கூவம் நதி பெட்டர் ஆகுதா இல்லையான்னு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள்.